ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வேலாஸ் குக்கிங்கில் இது நெய் பொங்கல் தாங்க பண்ண போகிறோம். அது நெய் பொங்கல்னால் நெய் மிளகு பொங்கலுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாம். இதே மெத்தடில் இதே மாதிரி பண்ணுங்க. பொங்கல் வந்து அதே சாஃப்ட்னஸ்ஸாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். கடையில் நம்ம சாப்பிட்றத விட இன்னும் டேஸ்ட்டு பக்காவாக வந்திருக்குங்க. நல்லா இருக்குது. இதே மெத்தடில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் அளவுகளாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம 1.5 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிறோங்க. நான் பச்சரிசி தான் பண்ண போகிறேன். அதனால் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதுக்கு 1 டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம பாசிப்பருப்பு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நல்லா கழுவி இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம இதை அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்திட்டோம். இதுக்கு வந்து அதே டம்ளரில் 10 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் 10 டம்ளர் எடுத்திருக்கேன். நாங்கள் ஊற்றிருக்கேன் பாருங்கள். மொத்தமாக எடுத்து வச்சு ஊற்றுறேன். 10 டம்ளர் கரெக்டாக. இதுக்கு வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லாயிருக்கும். பொங்கல் வந்து நல்லா வரும். இப்போ குக்கர் வந்து ஒரு 7-8 விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வேணாம், லோ ஃப்ளேமும் வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 7-8 விசில் விட்டு நல்லா குழைய விட்டுருங்க. பொங்கல் சூப்பராக வரும். இப்போ நம்ம அதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் நெய் விட்டுக்கலாங்க. இப்போ நெய் வந்து 2-3 ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவைப்படுமோ, நீங்கள் எந்தளவுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அந்தளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இது கூட வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எனக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரும் சூப்பராக வரும், இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் எண்ணெயும் இதுவும் சூடாயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மிளகு கொஞ்சம் கொஞ்சம் இடித்து சேர்த்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்திக்கோங்க. ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா 2, கருவேப்பிலை, இஞ்சி, அடுத்து முந்திரி, இது எல்லாமே மொத்தமாக இதில் கொட்டிடுறோம். இது நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து முந்திரி எல்லாம் பொன்னிறமாக வரணும். அந்தளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதை வீடியோவில் எடுக்காம விட்டேன். இப்போ இது எல்லாமே வதங்கி வருது.
இப்போ இது நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போது நம்ம வந்து இதை குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த சாதத்தை வந்து நல்லா அடி பிடிக்காம இருக்கு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பாடு கரெக்டாக இருக்கும். நம்ம மேலே கொல கொலனும் கீழே கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும் பொங்கல். அதனால் நம்ம அந்த சாதத்தை ஒரு கிண்டிக்குவோம். இது நல்லா கிண்டிக்கோங்க, கை விட்டு, சாரி கரண்டி விட்டு கிண்டியாச்சு. இப்போ நம்ம தாளிச்சதை எடுத்து கொட்டிடலாங்க. ஏங்க இந்த டைமில் வந்து உப்பு பத்தலைன்னா பார்த்து போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க கரண்டியில். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நான் அடுப்புலேயே வச்சு எடுத்திருக்கேங்க. ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா வீடியோவும் சூப்பராக வரும், நல்லாயிருக்கும். டேஸ்டியான நிறைய டிப்ஸ் உங்களுக்கு நான் தரேன். சமையல் பற்றின டிப்ஸு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இதுக்கு சாம்பார் சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். எது வேணாலும் ட்ரை பண்ணுங்கள்.